ஓகே, எனக்கு ரைட் ஐயில் அல்லது லெஃப்ட் ஐயில் அல்லது ஏதோ ஒரு ஐயில் வந்து மாறு கண் இருக்குது. கண் உள்ளே நேராக இருக்கிறது எதிர் உள்ளேயோ அல்லது வெளியவோ போயிருக்கு, இல்லை மேலேயோ அல்லது கீழேயோ இருக்குது. நார்மலாக பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இது வந்து ஸ்ட்ரபிஸ்மஸ், அதாவது வந்து மாறுக்கண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் பிரச்சனை வந்து மசிலோட இம்பேலன்சஸ்னால ஏற்படுறது. Over action, under actions of the oblique மசில்ஸாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பராக ஒரு ஆர்த்தோப்டிக் கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மசில் இஓஎம் சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ராப்பரான கன்சல்டேஷன் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு either we can go ahead with surgery or prism glasses தேவைப்படும். ஸோ நிச்சயமாக ஒரு கண்ணுனாலும் நம்ம அந்த கண்ணுக்கு ப்ராப்பரான மெடிகேஷன்ஸ் எடுத்து சரி பண்ண முடியும். ஒரு கண்ணுனாலும் சர்ஜரி பண்ணலாம், ஒரு கண்ணுனாலும் அதுக்கான ப்ரிசம் கிளாஸஸ் கொடுத்து ரெக்கவரி பண்ண முடியும். Based on the severity, based on எந்த அளவுக்கு ப்ரிசம் வந்து உங்கள் கண்ணில் இருக்குது, அல்லது மேரேஜ் பண்ண போகிறீங்க, you know teenage girls, ரொம்ப அதிகமாக படிக்கிறவங்க, இல்லை அவங்களுக்கு கண்ணு தான் பிரதானம், அதை வச்சு தான் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றவங்க go ahead with surgery, or otherwise you can go ahead with spectacles, right? அஃபோர்டபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போலாம் ரொம்ப மினிமல் இன்வேசிவ், மினிமல் பெயினே இல்லாமல் நல்லா பண்ணுறாங்க. அதே மாதிரி you can always go ahead with the micro incisions, இதெல்லாம் இருக்குது. ஸோ நல்ல ரிசல்ட்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ ஆல்வேஸ் பயப்பட வேண்டாம், தைரியமாக நம்ம வந்து ஸ்ட்ரபிஸ்மஸ் வந்து சரி பண்ண முடியும்.